ஜெபம் செய்வோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல எங்கள் அன்பு தகப்பனே, ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளில இந்த உபவாச கூடுகையில ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை நாங்கள் தியானிக்க போகிறோம் அப்பா. பரிசுத்த உபவாச நாள் நியமிகள் என்று சொன்ன எங்கள் அன்பு தகப்பனே, உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு உம்முடைய வார்த்தையை கொடுக்கும்போது இந்த வார்த்தை அநேகருக்கு விடுதலை, சமாதானத்தை ஆண்டவரே ஜெபத்துல வளர நீங்க உதவி செய்யுங்க. அடியேனை மறைத்து நீங்க வெளிப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அருமையான தேவஜனமே, ஒருவேளை இந்த நாளில கர்த்தர் இந்த இடத்துக்கு கொண்டு வந்து அவருடைய பாடலை பாடும்படியாகவும் அவருடைய வசனத்தை கேட்கும்படியாகவும் ஆண்டவர் இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். இந்த உபவாச காலங்களில இன்றைக்கு நிறைய நம் கர்த்தருடைய வார்த்தை நாம கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அநேக ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, கர்த்தருடைய பிள்ளைகளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, மற்ற இயேசு அறியாத ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு சில பாடுகள் உபத்திரம் வருகிறது. கர்த்தரை ஒருவேளை அறியாத இன்னும் ஒரு சில ஜனங்கள் இருக்கிறாங்க, அவர்களுக்கும் பாடுகள் உபத்திரம் வருகிறது. அருமையான தேவ ஜனமே, ஒருவேளை இந்த கர்த்தரை தேடும் போது நமக்கு உடனே ஒரு விடுதலை கிடைக்கும். கர்த்தரை தேடாத மற்ற ஜனங்களுக்கு சில பாடுகள் உபத்திரம் வருது. ஆனா கர்த்தரை தேடுகிற நமக்கும் பாடுகள் உபத்திரம் வருது. நீங்க பாத்தீங்கன்னா இஸ்ரேல் ஜனங்கள் பாலும் தேனும் ஓடக்கூடிய அந்த கானான் தேசத்துக்கு நீங்க போகணும்னு சொல்லி ஆண்டவர் சொல்லிக்கிறார். அந்த பாலும் தேனும் ஓடக்கூடிய அந்த கானான் தேசத்துக்கு உங்களை நான் அழைத்து செல்வேன் அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். அப்படி ஆண்டவர் சொன்ன பிறகு பாருங்க, அந்த இஸ்ரேல் ஜனங்கள் எகிப்து தேசத்தை விட்டு அவங்க புறப்பட்டு போறாங்க. அப்படி புறப்பட்டு போகும்போது அவங்களுக்கு தடையாக சிவந்த சமுத்திரம் இருந்தது. அந்த சிவந்த சமுத்திரம் தடையாக இருந்தபோது அந்த ஜனங்கள் ஒருவேளை மோசே கிட்ட சொன்னாங்க. மோசே வந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டாங்க. அப்படி கூப்பிட்ட பிறகு தேவன் ஒருவேளை அந்த சிவந்த சமுத்திரத்தை ரெண்டாக பிளந்து இஸ்ரவேல் ஜனங்களை கடந்து போகும்படியாக கிருபை செய்தார். அருமையான தேவ ஜனமே, ஒரு மற்ற ஜனங்களுக்கும் நமக்கும் அவங்களுக்கும் பாடு வரும், நமக்கும் பாடு வரும். ஆனா ஒருவேளை கர்த்தரை நோக்கி நம்ம கூப்பிடும் போது கர்த்தர் நம்ம அதிலிருந்து விடுவிப்பார், நம்முடைய ஜெபத்துக்கு பதில் கொடுப்பார், நமக்கு இரக்கம் செய்வார். அல்லேலூயா. ஒரு இந்த நாளில் கூட பாருங்க, நீ கர்த்தருக்கு பிரியமானவன். அந்த தலைப்புல நம்ம கர்த்தருடைய வார்த்தை தியானிக்க போறோம். நீ கர்த்தருக்கு பிரியமானவன். உபாகமம் அதிகாரத்துல 33ஆம் அதிகாரத்துல 12ஆம் வசனத்தை ஒருத்தர் வாசிக்க கேட்போம். உபாகமம் 33 12ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம். உபாகமம் 33.
பென்யமீனை குறித்து கர்த்தருக்கு பிரியமானவன்,
பென்யமீனை குறித்து கர்த்தருக்கு பிரியமானவன்,
அவரோடே சுகமாய் தங்கியிருப்பான்,
அவரோட சுகமா தங்கி இருப்பான்.
அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றி
அவர் எந்நாளும் அவனை என்ன பண்ண காப்பாற்றி
அவன் எல்லைக்குள்ளே வாசமாய் இருப்பார் என்பார்.
அவன் எல்லைக்குள்ளே வாசமாய் இருப்பார் என்றார். அருமையான தேவஜனமே, இங்க பாருங்க, தேவனுடைய மனுஷனாகிய மோசே வந்து அவர் மரணம் அடையும் முன்னே இஸ்ரவேல் ஜன புத்திரரை ஆசீர்வதித்து அந்த ஆசீர்வாதம் தான் இது. அப்போ ஒவ்வொருத்தர் குறித்து அவரு ஆசீர்வதிக்கும் போது இங்க பென்யமீன் குறித்து அவர் சொல்லுகிறாரு. பென்யமீனை குறித்து கர்த்தருக்கு பிரியமானவன், அவரோடு நான் சுகமாய் தங்கியிருப்பேன். அல்லேலூயா. பாருங்க, பென்யமீனை குறித்து சொல்றாரு, கர்த்தருக்கு பிரியமானவன் அப்படின்னு சொல்றாரு. நான் அவரோடு சுகமாய் தங்கி இருப்பேன். பாருங்க எப்படி அந்த வார்த்தை பாருங்க, நான் அவரோடு சுகமா தங்கி இருப்பேன். எந்த வியாதி எந்த கஷ்டம் எதுவும் இல்லாம நான் அவரோடு சுகமா நான் தங்கி இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த பென்யமீனை குறித்து நீங்க பார்க்கும்போது இந்த பென்யமீனுடைய இந்த கோத்திரத்தை தான் சவுல் என்கிற ராஜா வர. இந்த சவுல் என்கிற ராஜா ஒரு இந்த பென்யமீன் கோத்திரம் ஒரு சிறிய கோத்திரம். அந்த சிறிய கோத்திரத்தில் தான் தேவன் வந்து சவுலை தேர்ந்தெடுக்கிறார். இப்ப சவுல் வந்து அவன் தேசத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கும் போது அவனுடைய ராஜபாரம் விழுந்து போனது. அவன் கர்த்தரை தேடாமல் குறி சொல்லுகிறவர்களை, நாள் பார்க்கிற நட்சத்திரம் பார்க்கிறவர்களை அவன் தேடி போனான். மந்திரவாதிகளை தேடி போனான். உண்மையுள்ள தேவன் அவன் தேடி போகவில்லை. ஒருவேளை அவன் கர்த்தர் அவனை புறக்கணித்த போதும் ஜனங்கள் எல்லாரையும் கூட்டி நம்ம உபவாசம் நம்ம ஜெபிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தா ஆண்டவர் ஒரு விசம் அவனுக்கு மனம் இறங்கி ஒருவேளை அவனுக்கு தேவன் வந்து அவன் ராஜ்யபாரத்தை நிற்க செய்திருப்பார். பாருங்க, அவன் ராஜ்யபாரத்தை அவன் தள்ளினான். இங்க பென்யமீன் வந்து கர்த்தருக்கு பிரியமானவன் என்று சொல்லப்படுகிறது. ஆனா சவுல் பாருங்க, கர்த்தர் அவனை புறக்கணித்தார்.
தானியேல் 10ஆம் அதிகாரம் 2, 3 11 வசனத்தை வாசிப்போம். தானியேல் 10ஆம் அதிகாரம், தானியேல் 10ஆம் அதிகாரத்துல,
அந்த நாட்களில் தானியேலாகிய நான் 3 வாரம் முழுதும் துக்கித்துக் கொண்டிருந்தேன்.
அந்த நாட்களில் தானியேலாகிய நான் 3 வாரம் முழுவதும் 3 வாரம் முழுவதும் நான் துக்கித்துக் கொண்டிருந்தேன்.
அந்த 3 வாரங்களாகிய நாட்கள் நிறைவேறும் மட்டும் ருசிகரமான அப்பத்தை நான் புசிக்கவும் இல்லை,
அந்த 3 வார நாட்கள் நிறைவேறும் மட்டும் ருசிகரமான அப்பத்தை நான் புசிக்கவும் இல்லை, இறைச்சியும் திராட்சரசம் என் வாய்க்குள்ள போகவும் இல்லை, நான் பரிமள தைலம் பூசிக்கொள்ளவும் இல்லை.
இறைச்சியும் திராட்சரசமும் என் வாய்க்குள் போகவும் இல்லை, நான் பரிமள தைலம் பூசிக்கொள்ளவும் இல்லை.
அருமையான தேவஜனமே, இங்க தானியேல் என்கிற ஒரு வாலிப மகன் தானியேல் கர்த்தருக்கு அவன் எப்படி நடந்தான்னு சொல்லப்படுது. தானியேல் வந்து அவனுக்கு சில அந்த தரிசனங்கள், அந்த விளக்கம், அந்த தரிசனத்துக்கு பதில் வேணும்னு சொல்லி அவன் ஆண்டவர் சமூகத்துல அவன் பாருங்க, 3 வாரங்களாகிய அந்த நாட்கள் நிறைவேற மட்டும் ருசிகரமான அப்பத்தை நான் புசிக்கும் இல்லை, இறைச்சியும் திராட்சையும் வாய்க்குள் போகவில்லை சொன்ன. அப்ப 21 நாட்கள் தாவீது உபவாசம் இருந்து ஜெபிக்கிறான். ருசிகரமான உணவு அவன் எதுவுமே சாப்பிடல. நீங்க பாத்தீங்கன்னா தாவீது வந்து 3 வேளையும் அவன் ஜெபித்தான் என்று சொல்லப்படும். எத்தனை வேளை ஜெபித்தான்? எத்தனை வேளை?
மூன்று வேளை.
3 வேளை. நீங்க பாத்தீங்கன்னா தானியேல் வந்து அந்த மேல் வீட்டு அறையில பலகை திறந்து என்ன வேலை, எத்தனை வேளை ஜெபித்தான்?
மூன்று வேளை.
3 வேளையும் அவன் ஜெபித்தான். அப்படி 3 வேளையும் அவன் ஜெபித்தான். நீங்க தானியேல் 1ஆம் அதிகாரத்துல நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா தானியேல் 1ஆம் அதிகாரத்துல 17 வசனம் படிங்க. தானியேல் 1:17.
இந்த நாலு வாலிபருக்கும் தேவன் சகல எழுத்திலும் ஞானத்திலும் அறிவையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்தார்.
இந்த 4 வாலிபருக்கும் தேவன் சகல எழுத்திலும் ஞானத்திலும் அறிவையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்தார்.
தானியேலை சகல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவனாக்கினார்.
தானியேலை சகல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவனாக்கினார். அருமையான தேவச்சனமே பாருங்க, இந்த 4 வாலிபர் அப்படின்னு சொல்லும்போது சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, அது கூட தானியேல். அப்ப இந்த 4 பேருக்கும் எழுத்திலும் ஞானத்திலும் அறிவையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்தார். இப்போ நீங்க படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து இப்ப எக்ஸாம் வரப்போகுது, எக்ஸாம் வரப்போகிறது. ஒருவேளை நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்கலாம், ஆண்டவரே எனக்கு நல்லா எழுதக்கூடிய திறமை எனக்கு கொடுங்கப்பா, என் நல்லா எனக்கு என்ன பண்ணுங்க, எனக்கு ஞானத்தை கொடுங்க, எனக்கு அறிவை கொடுங்க, எனக்கு ஒரு சாமர்த்தியத்தை கொடுங்க நீங்க கேட்கணும். தானியேல் கேட்டான். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ கேட்டாங்க. அப்ப நீங்க கேட்கணும், ஆண்டவரே ஒரு சில பிள்ளைங்க பாத்தீங்கன்னா நல்லா படிப்பாங்க, எழுத்து வந்து சரி இருக்காது.
சிலர் வந்து நல்லா பேச மாட்டாங்க, நல்லா எழுத்து எழுதுவாங்க, எழுத்து நல்லா எழுதுவாங்க. ஒரு சிலர் நல்லா சாமர்த்தியமா இருப்பாங்க. பிள்ளைங்க சில பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா சாமர்த்தியமா இருக்கும். அப்புறம் நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும், இந்த 4 வாலிபரும் எழுத்திலும் ஞானத்திலும் அறிவையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்தார். அது இல்லாம தானியேலுக்கு ஒரு தனியா ஒன்று வருது பாருங்க. தானியேலாகிய சகல தரிசனங்களையும் 4 பேர் லிஸ்ட்ல தானியேலும் வராப்ல. அது கீழே பார்க்கும்போது தானியேலுக்கு ஒரு சிறப்பு ஒண்ணு வருது. தானியேலை சகல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுடனாக்கினார். அல்லேலூயா. ஆமா, அவனுக்கு பாருங்க, சொப்பனங்களையும் தரிசனங்களையும் அறியத்தக்க அவன் அறிவுடனாக்கினார் என்று சொல்லப்படுகிறது. நீங்க பார்த்தீங்கன்னா வேதத்துல பார்க்கும்போது தானியேல் வந்து ஏன் அவனுக்கு பார்த்தீங்கன்னா அவன் நல்ல சொப்பனெல்லாம் அறியத்தக்க ஞானத்தெல்லாம் கொடுத்தார். அது இல்லாம தானியேல் வந்து 3 வேளையும் அவன் ஜெபித்தான். 3 வேளையும் அவன் ஜெபித்தான். 21 நாள் உபவாசம் இருந்தான். தானியேல் பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா அவனை வந்து கர்த்தர் அவன் என்ன தெரியுமா சொல்றாரு, தானியேல நீங்க எடுங்க பார்க்கலாம். தானியேல் அதிகாரத்துல இன்னொரு இடத்துல அவரை பத்தி சொல்லப்படுகிறது. தானியேல் 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் சொல்லப்படுகிறது, நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது, நான் அதை அறிவிக்க வந்தேன். இப்போதும் சொல்லுகிற வார்த்தையை நீ கவனித்து கேட்டு தரிசனத்தை அறிந்து கொள். ஒரு அல்லேலூயா சொல்றோமா? பாருங்க, நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே அப்படின்னு சொல்ற. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, தானியேலை பார்த்து சொல்றாரு, நீ மிகவும் பிரியமானவன். நீ மிகவும் என்ன பண்ணா பிரியமானவன். ஒரு முறை இந்த நேபுகாத்நேச்சர் வந்து அவனுக்கு அந்த ராஜாவுக்கு வந்து கனவு வரும்போது அவன் அந்த கனவுக்கு யாரும் பதில் சொல்லல. இப்ப பதில் சொல்லாத போது நீங்க பாத்தீங்கன்னா தானியேல் 2ஆம் அதிகாரத்துல 1ஆம் வசனம் சொல்லுது, நேபுகாத்நேச்சர் ராஜ்யபாரம் பண்ணும் 2ஆம் வருஷத்திலே நேபுகாத்நேச்சர் சொப்பனங்களை கண்டான். அதனால் அவனுடைய ஆவி கலங்கி அவனுடைய நித்திரை கலங்கினது. அங்க இருக்கிற அந்த இவன் சொப்பனத்துக்கு பதில் சொல்லுன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற யாரெல்லாம் கேட்டுக்கிறான் பாருங்க, ஜோசியரையும் சூனியக்காரையும் கல்தேரையும் அழைக்க சொன்னான். அவர்கள் வந்து ராஜா சமூகத்தில் நின்றார்கள். ராஜா அவர் நோக்கி, ஒரு சொப்பனம் கண்டேன், அந்த சொப்பனத்தை அறிய வேண்டும் என்று என் ஆவி கலங்கிருக்கு சொல்றான். ஆனா ஒருத்தர் கூட ராஜா கண்ட சொப்பனத்துக்கு பதில் சொல்லல. அப்படி பதில் சொல்லாதனால ராஜா என்ன பண்ணான், அங்க இருக்கிற அந்த ஜோசியரையும் சூனியக்காரையும் கல்தேரையும் அவன் கொலை பண்ண போறான்.
அவனை எல்லாம் கொலை பண்ண வேண்டும் சொல்லி அவன் கட்டளையிடுறான். ஆனா இந்த செய்தி கேட்டுதான் தானியேலுக்கு இது அறிவிக்கப்பட்டது. அப்ப தானியேல் வந்து அந்த சொப்பனத்துக்கெல்லாம் பதில் சொன்னான். வேதவசனம் சொல்லுது, கர்த்தர் சொல்றாரு, நீ மிகவும் பிரியமானவன். ஏன் அவனை பார்த்து சொல்றானா, அவன் ஆண்டவரோடு ஐக்கியம் வச்சிருந்தான், அவன் 3 வேளையும் ஜெபித்தான், அவன் உபவாசம் இருந்து ஜெபித்தான். அது இல்லாம தானியேலுக்குள்ள ஒரு சிறப்பு ஒரு ஆவி அவனுக்குள்ள இருந்தது. நீங்க பாத்தீங்கன்னா தானியேல் அதிகாரத்துல, தானியேல் 2ஆம் அதிகாரம், தானியேல் 2ஆம் அதிகாரம் 11 வசனத்தை படிங்க. தானியேல் 2:11 படிங்க.
ராஜா கேட்கிற காரியம் மிகவும் அருமையானது.
ராஜா கேட்கிற காரியம் மிகவும் அருமையானது, மாம்சமாய் இருக்கிறதோடு வாசம் பண்ணாத தேவர்கள் ஒழிய ராஜா சமூகத்தில் ஒருவரும் இல்லை.
மாம்சமாய் இருக்கிறவைகளோடே வாசம் பண்ணாத தேவர்களே ஒழிய ராஜ சமூகத்தில் அதை அறிவிக்கத்தக்கவர் ஒருவரும் இல்லை என்றார்.
பாருங்க, ராஜா கேட்கிற காரியம் மிகவும் அருமையானது, மாம்சமா இருக்கிறோட வாசம் பண்ணாத தேவர்கள் ஒழிய. அப்படின்னா இந்த இவன் மட்டும் எப்படி அந்த ராஜா கண்ட கனவுக்கு இவன் எப்படி பதில் சொன்னான், இந்த சொப்பனத்துக்கு எப்படி பதில் சொன்னான் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேதவசனம் சொல்லுது, இவன் பாருங்க மாம்சமா இருக்கிறோடு வாசம் பண்ணாத தேவர்கள் ஒழிய. அப்ப பாருங்க, மாம்சமா இருக்கிறோடு இவன் என்ன வைக்கல, அவன் ஐக்கியம் வைக்கல. மாம்சமா இருக்கிறோடு இவன் ஐக்கியம் வைக்காத. அப்ப அத வசனம் சொல்லுது, மாம்சமா இருக்கிறோடு வாசம் பண்ணாத தேவர்கள் ஒழிய. இவன் மாம்சமா இருக்கிறோடு ஐக்கியம் வைக்காம இருந்தான், இவன் கர்த்தரோடு ஐக்கியம் வச்சிருந்தான். அதனாலதான் ராஜா கண்ட அந்த சொப்பனத்துக்கு இவன் பதில் சொன்னான். ஏன்னா இவன் என்ன ஆவி இருந்தது, ஒரு விசேஷத்தை ஆவி இருந்தது. அப்ப பாருங்க, மாம்சமா இருக்கிறோடு இவன் ஐக்கியம் வைக்கல. ஏன் நம்ம ஜெபத்துக்கு பதில் கிடைக்கல? ஏன் நம்ம கண்ட சொப்பனத்துக்கு பதில் தெரியல? ஏன் நம்ம கண்ட சில ஜெபத்துக்கு பதில் தெரியல? நம்ம கூட மாம்சமா இருக்கிறோடு நம்ம ஐக்கியம் வைத்துக் கொண்டிருக்கோம். நீங்க கர்த்தரோட ஐக்கியம் வச்சு பாருங்க. அது நான் வந்து இந்த உலகத்துல இருக்கும்போது நம்ம பேசணும் தான், பேச வேணாம் சொல்லல, விசாரிக்கிற என்னன்னா விசாரிக்கலாம், சாப்பிட்டீங்களா விசாரிக்கலாம். ஆனா அவரோட நம்ம அதிகமா ஐக்கியம் வைக்கணும். அப்படி அவரோட நீங்க அதிக ஐக்கியம் வச்சீங்கன்னா வசனம் சொல்லுது, மாம்சமா இருக்கிற வாசம் பண்ணாத தேவர்கள் ஒழிய ராஜா சமூகத்தில் அறிவிக்கத்தக்க ஒருவரும் இல்லை. அதனாலதான் இவன் வந்து அந்த ராஜா சொப்பனத்துக்கு இவன் பதில் சொன்னான். அருமையான தேவஜனமே, இந்த உபவாச காலங்களில நம்ம தேவனோடு நம்ம ஐக்கியம் வைக்கணும். அல்லேலூயா. ஆமா, 1 யோவான் 1:3 சொல்றாரு, நாங்கள் பிதாவோடும் அவர் குமாரனாகிய இயேசுவோடு நாங்கள் ஐக்கியம் வச்சுன்னு சொல்றாரு. அவரோடு நம்ம ஐக்கியம் வைக்கணும். இயேசு கிறிஸ்து பாருங்க, மார்க் 1:35 அவர் அதிகாலையில இருட்டோடு எழுந்து வனாந்தரமான ஒரு இடத்துல போய் அவர் ஜெபிச்சார் என்று சொல்லப்படுது.
ஒரு ஆண்டவருக்கு நீங்க ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். ஒருவேளை நீங்க வந்து ஒரு மணி நேரமும் ஆண்ட சமூகத்தில் உட்காருங்க. உங்க வீட்டு வேலையை முடிச்சிட்டு ஒரு மணி நேரம். மத்தேயு 6ஆம் அதிகாரம் சொல்றாரு, மத்தேயு 6:6, நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை சாத்தி அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவுக்கு என்ன பண்ணு, ஜெபம் பண்ணு. அப்போது அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதா வெளியரங்கமான பதில் கொடுப்பாரு. ஆண்டு சமூகத்தை நீங்க கேளுங்க. உங்க பிள்ளைங்களுக்காக பிரேயர் பண்ணுங்க, உங்களுடைய தேசத்திற்காக ஜெபம் பண்ணுங்க, உங்களுடைய சபைக்காக ஜெபம் பண்ணுங்க. அருமையான தேவ ஜனமே, இன்னொரு ரகசியம் சொல்லித்தரேன். நீங்க அதிகமாக தேசத்திற்காக நீங்க ஜெபிக்கணும். அடுத்தது உங்க ஊருக்காக ஜெபம் பண்ணுங்க. அடுத்தது உங்க தெருவுக்காக ஜெபம் பண்ணுங்க. அப்புறம் உங்களுக்கு ஜெபம் பண்ணுங்க. நம்ம தெருவுக்கு நம்ம அதிகமா ஜெபிக்கணும். இப்ப நம்ம தெருவில் இருக்கிற பிள்ளைங்க கூட ஒரு மாதிரி இருக்கிறாங்க, நம்ம ஊர் ஜனம் கூட ஒரு மாதிரி இருக்கிறாங்க. நம்ம அவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அல்லேலூயா. கடைசி உங்களுக்காக நீங்க பிரேயர் பண்ணுங்க. அப்படி ஜெபிக்கும் போது கர்த்தர் வந்து உங்க மூலியமா ஒரு பெரிய காரியம் செய்வார், உங்களுக்கு அற்புதம் செய்வார். யோபு 42 சொல்லப்படுது, யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்யும் போது அவனை சிறையிருப்ப மாற்றின சொல்லப்படுது. அவனை ரத்தத்தை அவனை ஆசீர்வதித்தாருங்க. நீங்க மற்றவங்க ஜெபித்து பாருங்க. இப்போது கூட பாருங்க, எலெக்ஷன் வருது. இந்த எலெக்ஷன் நேரத்துல நம்ம அதிகமாக ஜெபிக்கணும். ஆண்டவரே, ஜனங்க வந்து அவங்க சில பேர் குருட்டாட்டமா இருக்கிறாங்க. பணத்தை வாங்கி கொண்டு அவங்க என்ன பண்றாங்க, அவங்க அந்த என்ன பண்ண பணம் கொடுக்குற மட்டும் ஓட்டு போறாங்க. அப்ப உண்மையான தலைவர் யார், ஜனங்க நன்மை செய்யக்கூடிய யார் சொல்லி அதை நினைக்கணும். ஜனங்க வந்து சரியான அது என்ன பண்ணுவாங்க, ஓட்டு போட வேண்டும். நம் இந்த இப்ப வருகிற எலெக்ஷன்ல நாம் சரியாக நல்ல தலைவர் தேர்ந்தெடுக்கலாம். அதிகமாக நாம் கஷ்டப்படுவோம், அதிகமாக கஷ்டப்படுவோம். இப்பே வந்து பயங்கரமா சொல்றாங்க, இப்பே வந்து ஒரே நாடு ஒரே தேசம். நீ இன்னும் போக போக பாத்தீங்கன்னா இந்த ஆட்சி மறுபடியும் வந்துச்சுன்னா இனி நம்ம நாட்டை காப்பாற்றவே முடியாது. அடக்குமுறை தான். ஜனங்களை நான் சொல்ற சாப்பாடு தான் சாப்பிடணும், நான் சொல்ற ட்ரெஸ் தான் நீ போடணும், நான் சொல்ற கடவுள் தான் நீ வணங்கணும் அப்படிலாம் அந்த திட்டத்தை கொண்டு வருவாங்க. அருமையான தேவ ஜனமே, இன்றைக்கு நாம் திறப்பில் நின்று ஜெபிக்க வேண்டும். தானியேல் பாருங்க, தானியேல் வந்து வேதவசனம் சொல்லுது, அந்த கட்டளை பிறப்பித்தும் அவன் எங்கதான் போய் ஜெபித்தான் அவன் தானியேலு?
முன் போலவே அந்த எருசலேமுக்கு
ஆமா, அவன் வந்து வேதவசனம் சொல்லுது, இந்த ராஜா நிறுத்தின அந்த பொற்சிலைய யார் வணங்கலையோ அவங்க என்ன பண்ணுவாங்க?
6:10 தானியேலோ என்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டது என்று அறிந்த போதிலும்
படிங்க. அந்த பத்திரத்துக்கு என்ன பண்ணுவாங்க? கையெழுத்து வைக்கப்பட்டதை அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ள போய்
தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக
தன் மேலறையிலே எருசலேமுக்கு நேராக
பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான்.
பலகணிகள் திறந்திருக்க அங்கே தன் முன் செய்து வந்தபடியே தினமும் 3 வேளையும் தன் தேவனுக்கு முன்பதாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். அல்லேலூயா. ஆமா, அருமையான தேவ ஜனமே, ஸ்தோத்திரம் செலுத்துங்க. ஆண்டவரே என்னை சுகமா வைத்ததுக்கு நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரே என் வியாதி சுகமானதுக்கு உங்க ஸ்தோத்திரம் சொல்லுங்க. என் நல்ல ஒரு வீட்டை கட்டி கொடுத்து உங்க ஸ்தோத்திரம் சொல்லுங்க. வேதவசனம் சொல்லுது, அந்த அந்த அங்கே 3 வேளையும் அவன் ஜெபித்தான் என்று சொல்லப்படுது. பத்திரத்து கையெழுத்திட்டாச்சு, இதைதான் நீங்க வணங்கணும்னு சொல்லப்பட்டது. ஆனா அவன் ஜீவனுள்ள தேவனுக்கு மாத்திரம் பயந்து நடந்தான். அவர் சமூகத்தை அவன் ஜெபிக்க ஆரம்பித்தான். அருமையான தேவஜனம், ஆண்டு சமூகத்தில் உட்காருங்க, பிரேயர் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க, பாடல் பாடி துதிங்க, வேதத்தை நன்றாக படிங்க, மணிக்கணக்காக படிங்க, அது சமூகத்துல காத்திருங்க. அப்படிங்க காத்திருந்து ஜெபிக்கும் போது கர்த்தர் பாரு வேதம் சொல்லுது, அவரு தானியேலை பார்த்து சொல்றாரு, நீ மிகவும் பிரியமானவன் சொல்றாரு. அல்லேலூயா. ஆமா, பென்யமீனை குறித்து சொல்றாரு, பிரியமானவன் சொல்றாரு. இங்க தானியேலை குறித்து சொல்றாரு, நீ மிகவும் பிரியமானவன். நம்ம ஆண்டவரோட அதிக ஐக்கியம் வைக்க வைக்க உடல நம்ம கூட கர்த்தருக்கு பிரியமானவராக பிரியமானவராக வாழ முடியும். அல்லேலூயா. ஆமா, அதான் பக்தன் பாடுறாரு, பிரியமானவனே உன் ஆத்துமா வாழ்வது போல் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. பிரியமானவனே உன் ஆத்துமா வாழ்வது போல் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே. பிரயாணத்தில் மேடு உண்டு, பள்ளங்களும் உண்டு. பிரயாணத்தில் மேடு உண்டு, பள்ளங்களும் உண்டு. மிதித்திடுவாய், தாண்டிடுவாய், மிதித்திடுவாய், தாண்டிடுவாய். மான்கால்கள் உனக்குண்டு மறவாதே, மான்கால்கள் உனக்குண்டு மறவாதே. பிரிய மாணவனே உன் ஆத்துமா வாழ்வது போல் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே, சுகமாயிரு மகளே. அல்லேலூயா. அவர் பிரியமா நீங்க வாழ்ந்து கர்த்தரை ஆசீர்வதிப்பார்.
ஒரு ஊழியக்காரர் சொல்றாரு, நான் கர்த்தருக்கு நான் பிரியமா நடக்கணும், நான் மனுஷனுக்கு பிரியமா நடக்கணும் அப்படின்னு சொல்றாரு. யார் பார்த்து நம்முடைய ஆலன் பால் ஐயா வந்து அவர் டிவியில சொல்ற செய்தி குடும்பம் சொல்றாரு, நான் கர்த்தருக்கு நான் பிரியமா நான் நடக்கணும், நான் மனுஷனுக்கு பிரியமா நடக்கணும் சொல்லி அவர் அடிக்கடி ஆண்டு பிரேயர் பண்ணுவோம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தருக்கு நம்ம பிரியமா நடந்து கத்துக்கணும், மனுஷனுக்கு நம்ம பிரியமா நடக்க நம்ம கத்துக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. ஆமா, ஆண்டவருக்கு கேளு, ஆண்டவரே நான் எல்லாருக்கும் நான் பிரியமா நடக்கணும் ஏசப்பா கேளுங்க, கண்டிப்பா உதவி செய்வேன்.
ஹல்லேலூயா.
நான் மனுஷருக்கும் நான் கர்த்தருக்கும் பிரியமா நடக்கணும் ஏசப்பா, அதுக்கு நீங்க உதவி செய்யுங்க. கேட்டு பாருங்க, கண்டிப்பா ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். அல்லேலூயா. பாருங்க, தானியேல் பார்த்து சொல்றாரு, நீ மிகவும் பிரியமானவன் சொல்ற.
ஹல்லேலூயா.
அதே தாவீது குறித்து சொல்றாரு, நீ மிகவும் பிரியமானவன் சொல்ற. ஏன்னா தானியேலும் பாருங்க, தாவீது பாருங்க, அவன் கூட ஆண்டவருக்கு பிரியமா நடந்து கொண்டான். அவனை பார்த்து சொல்றாரு, என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொன்ன. சவுல் அவனுக்கு எவ்வளவு தாவீது உபத்திரம் கொடுத்தா பாருங்க, ஆனா அவன் நன்மை தான் செஞ்சான், அவன் தீமையே அவன் செய்யல. அதான் ஆண்டவர் பாருங்க, தாவீது பார்த்து சொல்றாரு, நீ மிகவும், தாவீது வந்து பார்த்து சொல்றாரு, பிரியமானவன் என்று அவர் சொல்லுகிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தானியேல் 9ஆம் அதிகாரத்துல 23ஆம் வசனத்துல அப்படிதான் சொல்றாரு, நீ மிகவும் பிரியமானவன் என்று ஒருவேளை இங்க தேவன் சொல்லுகிறார். தானியேல் 2ஆம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா அந்த வசனம் படிச்சுட்டோம். அடுத்து பாத்தீங்கன்னா லூக்கா 3ஆம் அதிகாரம் 21, 22 படிங்க. லூக்கா 3:21, 22 படிங்க.
ஜனங்கள் எல்லோரும் ஞானஸ்தானம் பெற்றபோது
ஜனங்கள் எல்லோரும் ஞானஸ்நானம் பெற்ற போது இயேசுவும் ஞானஸ்நானம்
இயேசுவும் ஞானஸ்தானம் பெற்று ஜெபம் பண்ணுகையில்
பெற்று ஜெபம் பண்ணுகையில் வானம் திறக்கப்பட்டது.
வானம் திறக்கப்பட்டது. பரிசுத்த ஆவியானவர்
பரிசுத்த
ரூபம் கொண்டு புறாவை போல் அவர் மேல் இறங்கினார்.
பரிசுத்த ரூபம் கொண்டு புறாவை போல அவர் மேல் இறங்கினார்.
வானத்திலிருந்து ஒரு சத்தமும் உண்டாகி, நீர் என்னுடைய நேசகுமாரன், உம்மில் பிரியமாய் இருக்கிறேன் என்று உரைத்தது.
வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று, நீர் என்னுடைய நேசகுமாரன், உம்மில் பிரியமாய் இருக்கிறேன் என்று உரைத்தது. அருமையான தேவ ஜனமே, ஜனங்கள் எல்லாரும் ஞானஸ்நானம் பெற்ற போது இயேசுவும் ஞானஸ்நானம் பெற்று ஜெபம் பண்ணுகையில் வானம் திறக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுத்து ஜெபம் பண்ணுகையில் பரிசுத்த ரூபம் கொண்டு புறாவை போல அவர் மேல இறங்கினார். வேதவசனம் சொல்லுது, ஒரு சத்தம் வந்ததாம், வானத்துக்கு ஒரு சத்தம் வந்தது. என்னன்னா, நீர் என்னுடைய நேசகுமாரன், உம்மில் பிரியமாயிருக்கிறேன். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? என்ன சொல்றாரு? ஒரு வேதவசனம், பிதா வானத்துல சத்தம் வருது, நீர் என்னுடைய நேசகுமாரன், உம்மில் நான் பிரியமாயிருக்கிறேன் என்று சத்தம் வந்தது. ஒரு வந்து ஆண்டவர் வந்து இயேசு கிறிஸ்து மேல பிரியமா இருந்தாரு. பிதா வந்து தம் குமாரனாகிய இயேசு மேல பிரியமா இருந்தார். ஏன் பிரியமா இருந்தார்னா, இயேசு கிறிஸ்து தேவனோடு ஐக்கியம் வைத்துக் கொண்டிருந்தார். ஏற்கனவே சொன்ன மாதிரி அவரு பிதாவோடு ஐக்கியம் வைத்துக் கொண்டிருந்தார். ஆண்டவரோடு எப்போது ஜெபித்துக் கொண்டே இருந்தார். நீங்க யோவான் 17ஆம் அதிகாரத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா 17, 18 அவரு அப்படி ஆண்டோடு ஜெபித்துக் கொடுங்க. அப்போ அருமையான தேவஜனமே, ஏன் அந்த வார்த்தை வருதுன்னா, நீர் என் நேசகுமாரன் என்று சொல்ற, உண்மையில பிரியமா இருக்குன்னு சொன்ன காரணம் இயேசு கிறிஸ்து பிதாவோடு ஐக்கிய வைத்திருந்தார். அருமையான தேவஜனமே, சிலுவையில மரித்து மூன்றாம் உயிரோடு எழுந்த இயேசப்பா எப்படி இருந்தாரோ அதே போல நாம ஒரு நம் ஆண்டவரோடு நம்ம ஐக்கிய வைக்கணும். நம்ம பிரியமா நடந்து கொள்ள வேண்டும். அவர் சொல்றாரு, நீ கர்த்தருக்கு பிரியமான சொல்ற. நம்ம ஆண்டவருக்கு பிரியமா நம்ம நடந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. ஆமா, ஒரு எப்படி இயேசு கிறிஸ்து பிரியமா நடந்து கொண்டோம், நாமும் பிரியமா நடந்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து நமக்காக ரத்தம் சிந்தினார், நமக்காக அடிக்கப்பட்டார், நம்முடைய நோய்களை அவர் சுமந்தார் என்று சொல்லப்பட்டது. ஆண்டவரே, நானும் உம்மை போல நான் பிரியமா நடக்க எனக்கு உதவி செய்ய கேட்டு பாருங்க. ஆண்டவர் அதை நமக்கு தருவார். அவர் நமக்கு அவரு தருவார். அல்ல, சிலுவையில மரித்து மூன்றாம் உயிரோடு எழுந்த இயேசப்பா இன்றைக்கு என்ன பண்றார்? இன்றைக்கு நம்மோடு கூட இருக்கிறார். அப்ப அவர் மீண்டும் வரப்போகிறார். மீண்டும் என்ன பண்றாரு? வரப்போகிறார். நம்ம ஆயத்தமாக இருக்க வேண்டும். நம்ம ஆயத்தமாக இருக்க வேண்டும். ஆண்டு சமூகத்துல இந்த வார்த்தை கேட்டுக்கொண்ட அருமையான தேவஜனமே, ஒருவேளை ஏசப்பா நான் உமக்கு பிரியமா நடக்க உதவி செய்யும், பிதாவை உமக்கு பிரியமா நடக்க எனக்கு உதவி செய்ய கேட்கும்போது ஆண்டவர் உதவி செய்யும். அல்லேலூயா. இந்த உபவாச காலங்களில ஆண்டு சமூகத்தை நல்லா ப்ரேயர் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, நான் உம் சமூகத்துல உபவாசம் ஜெபிக்க எனக்கு உதவி செய்யும். கேளுங்க, ஆண்டவர்கிட்ட கேளுங்க, எனக்கு உதவி செய்யும். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.